ராவணா பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இரண்டு முக்கிய விடயங்களை வந்து பேசுகிறோம். முதலமைச்சர் Stalin அவர்கள் கட்சி தலைவராக அவருடைய கட்சி மாவட்ட செயலாளர்களுடைய கூட்டத்தை வந்து கூட்டுறாரு. அதில் அந்த கட்சி சார்பாக இருக்கக்கூடிய அமைச்சர்களும் வந்து பங்கேற்றிருந்தார்கள். பல விடயங்களை வந்து பேசிக்கிட்டு இருக்கிறார். உழைத்து முன்னேறி மேலே வர வேண்டும் என்பதெல்லாம் இது ஏற்கனவே நம்ம பேசியிருக்கிறோம். உழைப்பு யாருக்கானது, யார் யார் உழைக்க வேண்டும், தன்னுடைய மகன் உழைக்காமல் எப்படி இந்த பதவிக்கு உயர்ந்து வந்தார் என்ற பல கேள்விகளை நம்ம அதில் முன்ன வச்சிருந்தோம். இது முக்கியமாக எதுக்குன்னா, அங்கே இருக்கக்கூடிய சமூக நலத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் அவர்களையும் கூட்டுத்துறை கூட்டுறவு துறை அமைச்சர் பெரியசாமி அவர்களையும் பார்த்து கேட்குறாங்க முதலமைச்சர். குறிப்பாக வந்து இந்த ரேஷன் கடைகளில் எடை போடுறது, இந்த ரேஷன் கடை ஊழியர்கள், அதுக்கு அடுத்தது அங்கன்வாடி ஊழியர்கள், இன்னும் இருக்கக்கூடிய பல்வேறு துறை சார்ந்த அந்த ஊழியர்கள், அதெல்லாம் வந்துட்டு கட்சிக்காரர்களையே நியமிக்க வேண்டும். ஏன் இது வரைக்கும் நியமிக்காமல் இருக்கிறீங்க? ஒரு ஒரு மாவட்ட செயலாளரும் அந்த துறை அமைச்சர்கள்ட்ட பட்டியல் கொடுத்துட்டீங்களா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ ஒருத்தர் எழுந்து, நாங்கள் ஏற்கனவே கொடுத்துட்டோம், என்னுடைய நான் கேட்டுக்கிட்டது எவ்வளோ வேலை இருக்குது என்னன்றது கூட தெரியல, ஒரு துறையில் மட்டும் சில வேலைகளை அமைச்சர் போட்டு விட்டுருந்தாரு, அதனால் கட்சிக்காரங்கிட்ட நாங்கள் எதுவும் செய்ய முடியல, போய் கேட்க முடியல, ரொம்ப சங்கடமாக இருக்குது, எந்த வேலையும் போட முடியல அப்படின்ற மாதிரி அவர் குறைய சொல்கிறாரு. அதுக்கு முதலமைச்சர் வந்துட்டு ஏன் போடலை, என்ன காரணம் அப்படின்னு அமைச்சர்களை பார்த்து கேட்குறாரு. அமைச்சர்கள் வந்து ஒரு வேலைக்கே பத்து பேரை ரெக்கமெண்டேஷன் பண்ணி அனுப்புகிறாங்க, அதனால் செலக்ட் பண்ணுறதுல கொஞ்சம் பெரிய தாமதம் ஆயிடுது அப்படின்ற காரணத்தை சொல்லியிருக்கிறாங்க. மாவட்ட செயலாளர் ஒரு வேலைக்கு பத்து பேருக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணி அனுப்புகிறாரு அப்படின்றப்ப அதில் எங்களுக்கு சிரமம் இருக்குது. ஒரு ஒரு மாவட்டத்திலையும் எவ்வளவு வேலைகள் இருக்கிறது அதெல்லாம் பார்த்துட்டு போடணும் அப்படின்றாரு. முதலமைச்சர் அவருடைய பதவியை ஏற்றுக்கொள்ளும் போது அரசு ஊழியர், அதாவது அரசு ஊழியராக அந்த அரசு இயந்திரத்தை வழிநடத்தி செல்வதற்காக இரண்டு உறுதிமொழிகளை வந்து ஏற்கிறார். அந்த உறுதிமொழிகள் வந்துட்டு அரசு நிர்வாகத்தை வந்து எப்படி செய்யணும் என்ன ஏதுன்னா அதனுடைய ரகசிய காப்பு அந்த முறைகள்லாம் இருக்குது. அரசின் கீழே இருக்கக்கூடிய இப்படியான வேலைகளை வந்து தன்னிச்சையாக வந்து ஒரு கட்சி சார்பாக போடுவதற்கு முதலமைச்சராக இருக்கக்கூடிய அவர் எப்படி இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க முடியுன்ற ஒரு கேள்வி பெரிய சந்தேகத்தை வந்து எழுப்புறது. இங்கே தான் ஒரு கேள்வி, அரசு நிர்வாகம் யாருக்கானது? இதெல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கிற மாதிரி நீதித்துறை இருக்குது, அது என்ன நீதித்துறை என்பது ஒன்று இருக்கிறதா என்று அரசுக்கு கவலையே இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கிறது.
எல்லாவற்றையும் கடைசி மனிதனுடைய நம்பிக்கை வந்து நீதிமன்றம் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இப்போ அந்த நீதிமன்றம் எல்லாத்தையும் கண்காணிக்கக்கூடியது, கேள்வி கேட்கக்கூடியது, அங்கே வந்து சரியா தவறான ஒரு தீர்ப்பை சொல்லக்கூடிய இடம் அப்படி ஒன்று இருக்கிறது என்பது அரசு சார்பானவர்களுக்கு மறந்து போய்விட்டதான்னு இருக்குது. ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் வந்து நூற்றுக்கணக்கான வேலை, கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கு மேலே இருக்கும் எல்லா துறைகளும் சார்ந்து. அப்படி அப்படின்னா ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுக்க எவ்வளவு பணியாளர்களை அவர்கள் நியமித்துக் கொண்டிருப்பார்கள், இதில் வெளிப்படைத்தன்மை என்பது இருக்கிறதா இல்லையான்னு ரெண்டு கேள்வி இருக்கிறது. அந்த வேலைக்கும் மாவட்ட பொறுப்பாளர்கள் இருக்கிற மாவட்ட செயலாளர் பணத்தை வாங்கிட்டு தான் கட்சிக்காரனுக்கே வேலை கொடுக்குறதான்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டு இருக்கிறது. மற்றவர்களிடம் வந்து யாரோ கட்சிக்காரன் கொண்டு போகணும், லோக்கல் இருக்கிற ஒன்றியமோ வட்டமோ யாரோ கொண்டு போயிட்டு அவன் ஒரு அமௌண்ட்டை வாங்கிட்டு இவருக்கு நீங்கள் அங்கே சார்பாக போட்டுக்கணும்னா அவர் கட்சி உறுப்பினராக கூட இருக்க மாட்டார். கட்சிக்காரருக்காக அவர் வேலைக்கு அவர் வந்து நியமிக்கப்படுகிறார். பணத்தை வந்து அவர் வாங்கிப்பார், கொண்டு போய் விடுவார், ரெக்கமெண்டேஷன்லாம் அவருக்கு வேலையை போடுவாங்க, தற்காலிக ஊழியராக போடுவாங்க, அதுக்கு ஒரு அமௌண்ட்டு, அப்புறமா பர்மனெண்ட்டாக போடுறப்ப அது ஒரு அமௌண்ட்டு, இப்படி நிறைய வகையெல்லாம் இருக்குது அதுக்குள்ளாக. இப்படியாக நியமிக்கப்படுகிற இவர்கள் வந்து வெளிப்படைத்தன்மையோடு இருக்கிறார்களா? லட்சக்கணக்கான இளைஞர்கள் மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் வேலைக்காக பதிவு செய்துவிட்டு காத்து கொண்டிருக்கிறார்கள். லட்சக்கணக்கான இளைஞர்கள் இன்னைக்கு அதில் இருக்கிறாங்க வேலை இல்லாமல். ஒரு அதாவது துப்புரவு பணிக்காக வந்து பார்க்கும்போது அதுக்கு கூட அப்படின்னு விண்ணப்பித்த ஆனால் அரசு தரப்பில் விண்ணப்பிக்கிறாங்க கேட்டுக்கிறாங்கன்னு பார்த்தா பொறியியல் படித்தவர்கள் எல்லாம் கூட வந்து நிற்கிறதா இன்னைக்கு நாட்டோட நிலைமை மாறி இருக்கு. அப்போ நீங்கள் அங்கன்வாடிக்கும் கூட்டுறவு துறைகளில் இருக்கக்கூடிய ரேஷன் பொருள் விநியோகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நிலையிலும் இருக்கக்கூடிய ஊழியர்களை கட்சிக்காரனுக்கே போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முதலமைச்சர் சொல்வது சட்டவிரோதமானதா, அவருடைய நிர்வாகத்துக்கு விரோதமானதா? இப்படியாக இருந்து கொண்டு எப்படி அவர் நேர்மையான ஒரு ஆட்சியை தருகிறார் என்கிற ஒரு கேள்வி பரவலாக மக்களுக்கு வருகிறதா இல்லை என்ற ஒரு கேள்வி இருக்குது. ஒரு ஒரு மாவட்டத்திலையுமே வேலைவாய்ப்பு அலுவலகம் இருக்கிறது. அது இல்லாமல் தனியாகவே வேலைக்கு அலைஞ்சு கொண்டு இருக்கிற இளைஞர்கள் இருக்கிறாங்க. பொதுவாக எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு வெளிப்படை வெளிப்படைத்தன்மையாக நீங்கள் அறிவிச்சுட்டு ஒப்பந்த அடிப்படையிலையோ இல்லை தினக்கூலி அடிப்படையிலையோ இல்லை நிரந்தரமாகவோ அது எதுக்காக இருந்தாலும் வெளிப்படைத்தன்மையோடு அறிவித்து விட்டு அதுக்கு நேர்காணல் செய்து நீங்கள் செய்யறது தான் அரசுக்கு நீங்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்டு செய்யக்கூடிய நிர்வாகத்துக்கு நேர்மையான வேலையாக இருக்கும் அது. ஆனால் அதுக்கு புறம்பாக நீங்கள் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டு ஒரு முதல்வராக நான் இந்த நாட்டை வழிநடத்தி செல்வேன் என்ற உறுதி எடுத்துக்கொண்ட உறுதிமொழிக்கு நேர்மாறாக கட்சி தலைவர் என்ற அந்த முகமூடிக்குள்ளாக உட்காந்துக்கிட்டு நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா கட்சிக்காரனுக்கே போடணும் அப்படின்னா கட்சிக்காரன் மட்டுமே உங்களுக்கு வாக்களித்து நீங்கள் நாற்காலியில் வந்து உட்காந்துட்டு இருக்கிறீங்களா, இல்லை பொதுமக்கள் வாக்களித்து நாற்காலியில் உட்காந்துட்டு இருக்கீங்களா? பொதுமக்களுடைய வாக்கு தான் இதில்ன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அப்போ அந்த பொதுமக்களுக்கு நீங்கள் என்ன செய்றீங்கன்ற கேள்வி இருக்குது. எப்படி கட்சிக்காரர்களுக்கு மட்டுமே அந்த வேலையை கொடுக்க முடியும்? அதுக்கு தான் மாவட்டம் தோறும் வெளிப்படைத்தன்மையாக நீங்கள் அறிவித்து விட்டு அது எல்லாமே கணினி நீக்கி வந்திருக்கிறது. வெளிப்படைத்தன்மையில் அதுக்கு நீங்கள் ஒரு தகுதியை வந்து நிர்ணயம் பண்ணுங்க. அந்த தகுதி அடிப்படையில் யார் யாருக்கு வாய்ப்பு இருக்குதோ எல்லாருக்கும் கொடுத்துருங்க.
காசு வாங்காமல். ஆனால் இங்கே என்ன நடக்குதுன்னா, நம்ம தொடர்ச்சியாக பதிவு பண்ணிட்டு வந்திருப்போம். பச்சையப்பன் கல்லூரி அறக்கட்டளை, அது வந்து அரசின் கீழே இருக்கக்கூடிய ஒரு அறக்கட்டளை, நீதிமன்றத்தினுடைய கீழே இருந்து ரெண்டு ஒரு நீதியரசரும் ஒரு செக்ரட்டரியும் வந்து உட்காந்து செயலாளரும் வந்து அதை வழி நடத்திட்டு இருக்கிறாங்க. நூற்றி முப்பத்தி ஏழு பணியிடங்களுக்கு நிரம்ப உதவி பேராசிரியர்கள் சராசரியாக ஐம்பது லட்சம் பேரம் பேசப்பட்டதாக வெளிப்படையாக பேசி, அதெல்லாம் இல்லாமல் தான் நாங்கள் தேர்வு செய்ய வேண்டியதில் உயர்கல்வித்துறை என்னெல்லாம் நெருக்கடி கொடுத்ததுன்னு ராவணாவில் பேசியிருக்கோம். அப்படி இருக்கும்போது இந்த மாவட்ட அளவில் நீங்கள் வந்து கட்சிக்காரர்களை போடுறதுக்கு காசு வாங்காதான் செய்கிறீங்களா, காசு வாங்கிட்டு செய்கிறீங்களா, அந்த கேள்வி இருக்குது. காசு வாங்காமல் செய்கிறதா இருந்தாலும் கூட தன்னுடைய கட்சிக்காரர்களுக்கு மட்டும்தான் ஒரு அரசு பணி என்பதில் எந்த விதத்தில் நியாயமானது? இது எதிர்கட்சிகள் கேள்வி கேட்கணும். நீதிமன்றம் தானாக முன் வந்து இதை எடுத்து ஒரு பொது விசாரணைக்கு உட்படுத்தணும். இல்லைன்னா ஜனநாயகன்றதுக்கு அப்புறம் அர்த்தமே இல்லை. இந்த அரசாங்கம் ஒரு ஜனநாயகத்தின்படி இயங்கி கொண்டிருக்கிறது என்பதுக்கு கேள்வியே இல்லை. திரும்ப ஒரு குடும்ப ஆட்சி, ஒரு மன்னர் ஆட்சி தன் நிர்வாகத்துக்கு கீழே தாங்க தான் செய்துக்கிட்டு இருக்க முடியும் என்ற கேள்வி இருக்கிறது. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, ஏற்கனவே தேர்தலுக்கு முன்பாக உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய ரெட்டியார்கள் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து கலந்து கொண்ட ஒரு மாநாட்டில் K K S S Ramachandran அவர், K K S S R Ramachandran அவர், K K S S ஆர்ஆர்னு சொல்லுவாங்க. அவர் பேசும்போது நானும் அண்ணன் நேருவும் ரெட்டியார் சமூகத்தில் இருக்கிறோம், நீங்கள் எல்லாருமே எங்களுக்கு வந்து வாக்களித்தா உங்களுக்கெல்லாம் வேண்டப்பட்டதை செய்வோம். நீங்கள் வந்து பேச வேண்டிய முறையில் அந்த மொழியை சொல்கிறாரு. யார் என்ன நீங்கள் சொல்லிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு வேண்டியதெல்லாம் அடித்து தள்ளி விட்டுருவோம், புல் புல்டோஸ் வச்சு தள்ளுற மாதிரி தள்ளி விட்டுருவோம் மனு கொடுத்தீங்கன்னா அப்படின்றாரு. இப்போ இப்படியானவர்கள் வந்து இன்னைக்கு அமைச்சரவையில் இருக்கும்போது அவர்கள் யாருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்திருப்பார்கள்? இதில் வெளிப்படைத்தன்மை இருக்கிறதா? இதெல்லாம் யாரு கேள்வி கேட்க வேண்டியது? ஒரு கேள்வி இருக்குது. பொதுவாகவே ஓட்டு வாங்குவதற்கு முன்பாகவே தன்னுடைய சாதியினர் எல்லாம் அழைத்து ஒரு மாநாடு நடத்தி அந்த மாநாட்டில் இப்படியாக அவர் சொல்லியிருக்கிறாருன்னா அந்த அமைச்சர் இந்த நான்காண்டு காலத்தில் யாருக்கெல்லாம் வேலை செய்திருப்பார்? பொது விசாரணை நடத்தணும். அந்த ரெண்டு ரெண்டு அமைச்சருக்கு கீழே அந்த துறைகளில் அவர் இதுவரைக்கும் கொடுத்துருக்கிற கான்ட்ராக்டு, இதுவரைக்கும் கொடுத்துருக்கிற வேலை வாய்ப்பு, யார் யாருக்கெல்லாம் பரிந்துரை செய்திருக்கிறார்கள், இதெல்லாம் ஒரு வெளிப்படைத்தன்மையாக எடுத்து அலசி இதில் அவர் வந்து சரியாக செய்திருக்கிறாரா இல்லையான்னா சொன்னவர் அப்புறம் அதை இப்படி தானே செய்திருப்பார். அப்போ இதெல்லாம் வந்து ஒரு விசாரணைக்கு உட்படுத்தணும். இவர்கள் வந்து கட்சிக்காக இந்த அரசு வேலையை பயன்படுத்துகிறாரா இல்லை பொதுமக்களுக்காக இந்த அரசு வேலையை பயன்படுத்துகிறார்களா? இதுதான் பிரதானமான கேள்வி. இப்போ நீதிமன்றங்கள் இதை வந்து கேள்வி கேட்குமா கேட்காதா? சுமோட்டாக இது எடுக்குமா எடுக்கானா? அது லட்சக்கணக்கான இளைஞர்கள் சம்பந்தப்பட்டது. வேலை வாய்ப்புக்காக பதிவு செய்துவிட்டு காத்து கொண்டிருப்பவர்களுடைய எதிர்கால வாழ்க்கையை வந்து நிர்ணயிக்கிற இந்த வேலை. இதில் வந்து தன்னுடைய கட்சியினருக்கு மட்டுமே என்றால் இந்த அரசு கட்சியினருக்கான அரசா பொதுமக்களுக்கான அரசா அப்படின்னு கேட்கறது. திராவிடியன் மாடல் அரசுன்னு சொல்கிறாங்கல்ல, இந்த அரசு தன்னுடைய திமுகவின கட்சிக்காரனுக்கு மட்டும்தானா? கட்சிக்காரனுக்கு கூட வேலை வாங்காம பணம் வாங்காம போடுறீங்களா இல்லைன்னா அது அப்பாற்பட்ட விஷயம். இல்லை பொதுமக்களுக்கானதான ஒரு விசாரணையை வந்து பிரச்சாரத்தை இல்லை கேள்விகளை வந்து எழுப்ப வேண்டிய நேரம் வந்திருக்கிறது.
ராவணன் குமார்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஐஏஎஸ் சகாயம் அவருக்காக ஏற்கனவே நேர்காணல் கொடுத்திருந்தார். அவருக்கு கொடுக்கப்பட்ட பாதுகாப்பு ஏன் விலக்கி கொள்ளப்பட்டதுன்னு தனியாக ஏற்கனவே வந்திருக்குது. இப்போ இன்னைக்கு போடுறாங்க பாருங்க. அதில் வந்து சொல்றாரு, திராவிடத்தினுடைய கடைசி முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் தான். முத்துவேல் கருணாநிதி Stalin என்பவர் திராவிடத்தினுடைய கடைசி முதலமைச்சராக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இதில் என்ன நடக்குது? நீங்கள் வந்து என்ன செய்துட்டு இருக்கிறீங்க? மக்களுக்கு என்ன செய்துக்கிட்டு இருக்கீங்க? பேருக்கு சில விடயங்களை மட்டும் செய்துட்டு நாங்கள் செய்துட்டோம் செய்துட்டோம் சொல்லிட்டு இருக்கிறீங்களா? ஆக்கப்பூர்வமான வேலை வாய்ப்பு திட்டங்கள் வெளிப்படைத்தன்மையாக இருக்கின்றதா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கிறது. இந்த போக்கு இப்படியே நீடித்திருந்தால் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அதிருப்தி இப்பொழுதே பல விடயங்களிலும் ஏற்பட்டுக்கிட்டு இருக்குது. உண்மையிலேயே சொல்ல போகிறப்ப திராவிடத்தினுடைய கடைசி முதலமைச்சராக மு க Stalin இருப்பாரா அப்படின்ற கேள்வி இப்போ எழுந்து இருக்குது. ஏன்னா நீங்கள் செய்தது அவ்வளவும் சட்ட விரோதம். அது கட்சிக்காரனுக்கு மட்டுமே வேலைன்னா அப்போ மற்றவங்களுக்கு இதில் வேலை இல்லையா? அரசாங்கம் என்பது எல்லா கட்சியினருக்கும் சேர்ந்தது தானே, பொதுமக்களுக்கு தானே. அது எப்படி உன் கட்சிக்கு மட்டும் வேலை என்று ஒரு பெரிய கேள்வி. இது சட்டத்துக்கு புறமானது, உங்கள் மேலேயே நடவடிக்கை எடுக்கணும் நியாயமான ஒரு விஷயத்தை பார்த்தா. இது ஒன்று. ரெண்டாவதாக ஒரு விஷயத்தை என்னன்னா, நம்ம ஆ.ராசா ஒரு நிகழ்ச்சியில் வந்து பேசுகிறாரு. அந்த நிகழ்ச்சியில் பேசி கொண்டு இருக்கும்போதே நீங்கள் பார்த்துருப்பீங்க, செம்மொழியை கொண்டு வந்தது கருணாநிதி தான் அப்படின்னு சொல்லி முடித்த உடனே கலைஞர் கருணாநிதி தான்,
செம்மொழியை கொண்டு வந்தது கலைஞர். செம்மொழியை கொண்டு வந்தது கலைஞர்.
கலைஞர் தான் அவர் சொல்லி முடிச்ச அந்த நிமிடமே எதிர்க்க இந்த மிகப்பெரிய அந்த லைட்டு கம்பம் அப்படியே சாஞ்சி மேலே விழுது. அந்த நிகழ்ச்சிக்காக ஏற்பாடு செய்த ஒரு பெரிய லைட்டு கம்பம் அது. அப்படியே நேராக அவர் மேலே தான் ஒரு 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 மயிரிழையில் உயிர் தப்புனார்னு சொல்லுவாங்களே, அப்படி நகர்ந்து தப்புறாரு. இது இந்த பதட்டத்துலேயும் வீடியோ எடுத்துக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கிறாங்க அந்த கட்சிக்காரங்க. அது வேற விஷயம் வச்சுக்கோங்க. அப்படி சமூகம் இன்னைக்கு மாறிடுச்சு. காப்பாற்றுவதா வீடியோ எடுப்பதா அப்படின்ற ஒரு சிக்கலுக்குள்ளே இந்த சமூகம் இன்னைக்கு மாறி இருக்கு. எல்லார் கையிலையும் செல்போன். ஆபத்தில் ஒருத்தன் சிக்கிக்கிறான்னா முதல்ல காப்பாடுறதை விட்டுட்டு அதை நான் ஆவணப்படுத்துறேன்னு சொல்லிட்டு அதை உடனே வீடியோ எடுக்கிற அந்த போக்கு இருக்குல்ல, அது இதில் என்ன சொல்ல வரேன்னா, அந்த செம்மொழி மாநாடு, செம்மொழி அந்தஸ்து அப்படின்னு கொண்டு வந்தது, செம்மொழி அந்தஸ்து கொண்டு வந்ததே கருணாநிதி தான் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு பித்தலாட்டம், ஒரு பொய். அதுக்கான பல குரல்கள், பல வேலைகள் பல காலகட்டங்களில் வந்து எழுப்பப்பட்டிருக்கிறது. அந்த காலகட்டத்தில் அவர் அதிகாரத்தில் இருந்ததால் பலருக்கும் அது கொடுக்கப்பட்ட அந்த நேரத்தில் செம்மொழிக்கு மட்டுமே இல்லை, அந்த செம்மொழி அப்படி வந்துருச்சுன்னு சொல்லி நீங்கள் பண்ண அரசியல் அலம்பல் அதுவும் எந்த காலகட்டம், ரெண்டாயிரத்தி பத்து ஈழ மண்ணில் மிகப்பெரிய ஒரு இனப்படுகொலை நடந்து முடிந்த அந்த அந்த வாடை அடங்குவதற்கு முன்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் அதற்கும் பொறுப்பல்ல, தமிழ்நாடு தன் போக்கில் அது இயங்கிக்கிட்டு இருக்குது அப்படின்னு நீங்கள் மடை மாற்றுவதற்காக ஒரு விழாக்கோலம் போல அதை செய்து கொண்டிருக்கும் போது இது பற்றியான தமிழறிவு மணியன் உள்ளிட்ட எல்லோரும் கடுமையான ஒரு விமர்சனத்தை அன்றைக்கி வைக்கிறாங்க. என்ன வைக்கிறாங்கனாக்கா, உன் வீட்டுக்கு பக்கத்தில் வந்துட்டு ஒரு மரணம் செய்தி நடந்து விடுகிறது, உன் வீட்டில் நீ திருமணம் நடத்துவியா நீ இல்லை வேற என்ன செய்துக்கிட்டு இருப்ப அப்படின்ற ஒரு கேள்விகள்லாம் கேட்குறாங்க. கண்ணு கெட்டின தூரத்தில் நடந்து இப்போதான் முடிஞ்சிருக்க ஒரு இனப்படுகொலை, இந்த நூற்றாண்டின் ஹிட்லருடைய இனப்படுகொலை தான் இது வரைக்கும் உலகம் பேசிக்கிட்டு இருந்தது. கண்ணெதிர்க்க அந்த இனப்படுகொலை என்றால் எப்படி இருக்கும்? எஞ்சியிருந்த அறுபதாயிரம் எழுபதாயிரம் மக்களையும் ஒரு லட்சம் பேருக்கிட்ட வந்து அந்த புல்டோசரை வச்சு நிரப்பி மூடிட்டு போன அந்த இதெல்லாம் படங்கள்லாம் பார்க்க முடிந்தது. அப்படியாக நடந்து முடிஞ்சிருக்கிற இந்த நேரத்தில் அதை பற்றி சட்டமன்றத்தில் ஒரு இரங்கல் தீர்மானம் கூட நிறைவேற்றுவதற்கு துப்பு இல்லாத இந்த கருணாநிதி அரசு செம்மொழியை கொண்டு வந்து விட்டேன் என்பதற்காக செம்மொழி மாநாடு, அது உலகத்தமிழ் மாநாடுன்னு திட்டம் போட்டார். அதுக்கு வந்து ஏற்கலை, அந்த நிறுவனம் ஏற்கலை, அமைப்பு ஏற்கலை. அதனால செம்மொழி மாநாடு நடத்தி என்ன ஒரு அக்கப்போர், என்ன ஒரு அநியாயம் தெரியுமா? வலுக்கட்டாயமாக அந்த மாநாட்டை திணிச்சு நடத்தி வலுக்கட்டாயமாக எல்லாருமே அழைத்து கொண்டு வந்து கடைசியாக கனிமொழி பேரில் எழுதின கட்டுரைகள் தான் செம்மொழி கட்டுரையாக போச்சு, ஆய்வு கட்டுரை. அதை நிறைய பார்த்தீங்கன்னாக்கா அது சம்பந்தமான ஆய்வுகள் தான் இருக்கும். அது ஒரு கூத்து நடந்து முடிஞ்சது உண்மையிலேயே. அது திராவிட கூத்து, அது திராவிட மாடல் இல்லை, திராவிட கூத்து, கருணாநிதி காலத்துடைய கூத்து அது. எல்லோருமே கண்டனம் தெரிவித்திருந்தார்கள். அப்போது சுப வீரபாண்டியன் கூட சொல்லியிருந்தார், சங்க இலக்கியங்களிலே ஒரு வீடில் ஒரு வீட்டில் வந்து துக்கம் இருந்தால் மறு வீட்டில் திருமணம் போன்ற நல்ல காரியங்கள் நடந்திருக்கிறது, சங்க இலக்கியங்களே அதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்கிறது. அவர் மறைந்த போது அதை எல்லோரும் மேற்கோள் காட்டியிருந்தாங்க. சங்க இலக்கியங்களில் ஒரு வீட்டில் இருந்தால் ஏன்டா எல்லாம் இதெல்லாம் இப்போ எடுத்து எழுதிட்டு இருக்கிறாங்க, பேசிட்டு இருக்கிறாங்கன்னு பார்த்தா இதுதான் காரணம். ஏன்னா அன்னைக்கு திராவிடர்கள் சொன்னது சங்க இலக்கியங்கள்ல அதுக்கான இதெல்லாம் பதிவெல்லாம் இருக்குது. அப்படியெல்லாம் நாங்கள் வந்து சங்க இலக்கியப்படி தான் நாங்கள் நடந்துக்கிட்டு இருக்கிறோம். நடந்து முடிஞ்சிச்சுன்னா அதுக்கு நீங்கள் எதுவும் நடத்தாமல் இருக்க முடியுமா? அங்கே நடந்து முடிஞ்சிருச்சுனாக்கா பக்கத்து வீட்டில் இங்கே விழா கோலம் போ நடக்கத்தானே செய்யும் அப்படின்லாம் பேசியிருந்தாங்க. அப்படியே ஒரு முரட்டுத்தனமான ஒரு யோக்கியமற்ற செயலை செய்து தான் செம்மொழி மாநாடு. செம்மொழியை கொண்டு வந்து விட்டதற்காக வந்து அடிக்கப்பட்ட ஒரு கூத்து அது. உண்மையிலேயே மொழியின் பேரில் நடத்தப்பட்ட ஒரு ஆய்வானா அது சம்பந்தமான புத்தகம் வந்திருக்குல்ல, ஆய்வு செம்மொழி மாநாடு நடந்த போது அந்த ஆய்வறிக்கையெல்லாம் சமர்ப்பிக்கப்பட்ட ஒரு புத்தகத்தை எடுத்து நீங்கள் புரட்டினீங்கன்னா சிலதை தவிர உங்களுக்கு அப்போ வந்து நல்ல சிவன் சொல்லிட்டு நல்ல தம்பி அவங்களுக்கு ஈழ மண்ணிலிருந்து மிக பெரும் ஒரு தமிழ் ஆய்வறிஞர் அவர், பேராசிரியர், வலுக்கட்டாயமாக கொண்டு வந்தாங்க. வேதனைப்பட்டு சொன்னார். நாங்கள் அவர்கிட்ட பேசும்போதெல்லாம் உலகம் முழுக்க இந்த தமிழ் இனம் அப்படியான ஒரு விஷயத்தை எல்லாம் மறந்துடுச்சு, ஒரு இனப்படுகொலையை பற்றி தமிழ்நாடு பேசலை அப்படி என்பதெல்லாம் காட்டுவதற்காக நடத்தினார் நாடகம். அது கருணாநிதி நடத்தின மிகப்பெரிய துரோக நாடகத்தில் அது ஒன்று. அது ஏன் ஒரு வருஷம் விருத்து நடத்தினா என்ன, பதினொன்று கிட்ட நடத்துங்க, என்ன கெட்டு போச்சு வேணும் அப்படின்ற பட்சத்தில் அது முதல்ல அதுக்கு நிகழ்ச்சியே தேவையில்லையே. அது நீங்கள் உலகத்தமிழ் மாநாடே நடத்தலையே, செம்மொழியை கொண்டு வந்தீங்கன்னா செம்மொழி நீ இன்னைக்கும் மற்ற ரகமாக அது செயல்பட்டுக்கிட்டு இருக்கு.
அது எந்த அளவுக்கு இருக்குன்னு ராவணாவில் ரெண்டு மூன்று வீடியோ இப்போ சமீபத்தில் போட்டிருக்கிறேன். செம்மொழி கருணாநிதி கொண்டு வந்த அந்த செம்மொழி ஆய்வு மா நிறுவனம் இருக்குது இன்னைக்கு தமிழ்நாட்டில். மிக கேவலமாக நடந்து கொண்டிருக்கிறது. மிக கேவலமான நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டிருக்கிறது. கரகாட்டம், ஒயிலாட்டம், காவடியாட்டம் இதெல்லாம் நிகழ்ச்சி நடத்திட்டு இது ஒரு செம்மொழி வளர்ச்சி. ஏற்கனவே அச்சடிச்சிருக்கிற திருக்குறள் மொழிபெயர்ப்பு புத்தகத்தில் இதெல்லாம் கொண்டு வேற வேற மொழியில கொண்டு வர்றது, அது கூட அந்தந்த நாட்டினுடைய அந்த அங்கே இருக்கக்கூடிய கல்வித்துறை அப்படின்ற ஒரு துறை சார்ந்த அரசு சார்ந்த அனுமதி இல்லாமவே நீங்களே போட்டுக்கிட்டு இருந்தது. அந்த அளவுக்கு இருக்குது உங்களுடைய செம்மொழியை நீங்கள் வந்து திமுக அரசு மிக குட்டிச்சோறாக்கி வச்சிருக்குது. இதுக்கு நடத்தப்பட்ட அந்த நிகழ்ச்சி தான். ஏன்னா இதை சொல்லணும் இந்த நேரத்தில், இந்த மாதிரி நடத்தப்பட்ட அந்த செம்மொழி மாநாடு இதுதான் அவர் பேசினார். கலைஞர் செம்மொழி மா செம்மொழி கொண்டு வந்தார் சொன்ன உடனே தலைமையிலேயே வந்து விழுந்தது. அழிஞ்சு போங்கடான்னு சொல்றது காரணமாக என்ன தெரியல, பொய்யை சொல்லிட்டு தெரியாதீங்கன்னு சொல்றது காரணமா என்னன்னு தெரியல. அது இன அழிப்பு நடந்து முடிஞ்ச அந்த அந்த துக்கத்தோடு நீங்கள் நடத்துனது ஒரு அநீதி, அதை பேசாதன்னு சொல்லி தலையில விழுந்ததான்னு தெரியல. இதெல்லாம் பேசுனேன் இன்னைக்கு இருக்கிற அந்த மக்களுக்கு, இல்லைன்னா எப்படி தெரியும் சொல்லுங்க. செம்மொழின்னு சொன்ன உடனே விழுந்துச்சு பாருங்க. இது தெரியல, இது ஒரு அபசகுணம்னு சொல்லுவாங்கல்ல. நாங்கள் அதெல்லாம் திராவிடர்கள் பார்ப்பதில்லை அப்படின்னாக்கா நல்ல நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்த்து அமைச்சர் பதவி ஏற்க போகாதீங்க, வேட்புமனு தாக்கல் பண்ண போகாதீங்க, அங்கே மட்டும் அதெல்லாம் செய்துக்கிட்டு இருப்பீங்க. இதெல்லாம் அபசகுணம். இது ஒரு அபசகுணம் தான் உங்களுக்கு. தமிழர் அறம் சார்ந்து பார்க்க போனால் அநீதியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது, செய்ததுக்கு செய்ததுக்கான ஒரு இறுதி தீர்ப்பை நோக்கி நடந்து கொண்டிருக்கிறது, செய்த பாவங்களை நோக்கி அதுக்காக இறுதி தீர்ப்பு ஒன்று நடந்துகிட்டு இருக்குது. அதை வெளிக்காட்டுது. இதெல்லாம் இப்படி சம்பவங்கள்லாம் வெளிக்காட்டுது. இன்னொரு விஷயம், இது தனியாக பேசணும்னு இருந்தேன், ஆனால் குறிப்பிட்டிருந்தோம். இவர்களுக்கு மட்டும் ஊர் முழுக்க பதாகைகள் வச்சுக்கலாம், வேற யாரும் எங்கேயும் வச்சிடக்கூடாது அப்படின்ற ஒரு போக்கு இருக்குது. அதை பற்றி விரிவாக இன்னொரு நிகழ்ச்சியில் பேசுகிறோம். இதெல்லாம் எதை காட்டுது அப்படின்னாக்கா, ஏற்கனவே சொன்னதின் போல திராவிடத்தினுடைய கடைசி முதலமைச்சர் மு க Stalin ஆக இருப்பாரா அப்படின்ற கேள்வி இருக்குது. பணம் இருக்கிறது, அதிகாரம் இருக்கிறது, இதை வச்சு என்ன வேணாலும் செய்தலான்ற எண்ணத்தோட திரும்ப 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 நீங்கள் சுழண்டுகிட்டு இருந்தீங்கன்னா இங்கே நீதினு ஒன்று இருக்கிறது, நியாயம்னு ஒன்று இருக்கிறது, எல்லாவற்றுக்கும் மேலாக அறம் ஒன்று இருக்கிறது. அது எல்லாவற்றுக்குமான ஒரு பதிலை உங்களுக்கு கொடுத்தே தீரும், ஒரு தீர்ப்பை எழுதியே தீரும் என்பதுதான் அந்த நேரத்தில் நான் சொல்லிக்க இருக்கிற ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.